எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுள் நம்மிடம் எதை எதிர்பார்க்கிறார்? ஒரு நாள் ஒரு தாய் அன்னை தெரேசாவிடம் வந்தாள். அவள் சொன்னாள், நான் மிகவும் பசியினால் வாடுகிறேன், என் பிள்ளைகளும் அப்படியே வாடுகிறார்கள், எங்களுக்கு உதவுங்கள் என்று கேட்டாள். அன்னை தெரேசா அவளுடைய நிலையை பார்த்து மனதுருகி அவர்களிடம் இருந்த அரிசியை அந்த பெண்ணிற்கு கொடுத்தார்கள். அவளோ அந்த அரிசியை தன்னுடைய அண்டை வீட்டாருக்கும் பகிர்ந்து அவள் கொடுத்தார். அப்பொழுது அன்னை தெரேசா அவளிடம் கேட்டார்கள், நீ ஏன் இப்படி உன்னிடம் உள்ளதை பகிர்ந்து அந்த அண்டை வீட்டாருக்கு கொடுத்தாய் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த பெண் சொன்னாள், என்னை போல அண்டை வீட்டாரும் பசியினால் வாடுகிறார்கள், அதனால்தான் நான் அப்படி செய்தேன் என்று சொன்னாள். அந்த பெண் தான் பசியில் இருந்தாலும் இன்னொரு பெண் பசியினால் வாடுகிறாள் என்பதை அறிந்து தன்னிடம் உள்ளதை பகிர்ந்து கொடுத்தாளோ, அதை போல நாமும் நமக்கு இருப்பதை இல்லாதவர்களிடம் பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அந்த ஆண்டவருடைய எதிர்பார்ப்பை நாம் பூர்த்தி செய்வோமா? தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.